இந்த ஆப்போட பேர் வந்து ட்வீக் அண்ட் ஈட்டுன்னு பேர். இது ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி ஒரு ஆப்பு. இந்த ஆப் என்ன பண்ணுன்னா, நீங்கள் எப்போ சாப்பிட்டாலும், வீட்டில் சாப்பிட்டாலும் அந்த ஆப்பை யூஸ் பண்ணி ஃபோட்டோ எடுக்கலாம். அந்த ஆப்லேயே ஒரு மைக் இருக்கும், அந்த மைக்கை கிளிக் பண்ணி பேசலாம், இல்லை டைப் அடிக்கலாம். ஸோ நீங்கள் டைப் அடித்தாலும் சரி, பேசினாலும் சரி, ஃபோட்டோ எடுத்தாலும் சரி, அந்த பிளேட்டை அனுப்பிச்சிட்டிங்கன்னா அந்த பிளேட்டில் இருக்கிற கேலரிஸ் என்ன, என்னம்மா? ஆமாம்மா, இப்போ ஒரு பிளேட்டில் ரெண்டு இட்லி ஒரு வடை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதை நீங்கள் சாப்பிட்றீங்க, சைடில் சட்னி இருக்குது, சாம்பார் இருக்குது, அதை நீங்கள் அனுப்புகிறீங்க. கேலரிஸ் என்ன, அதோட கார்போஹைட்ரேட் என்ன, ப்ரோட்டீன் என்ன, ஃபேட் என்ன, ஃபைபர் என்ன, அது எல்லாமே ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த ஆப்பு கொடுத்துரும். அந்த பிளேட்டு மேலேயே காமெண்ட்ஸும் எழுதிரும். இப்போ வந்து நீங்கள் தோசை வச்சுருக்கீங்க அப்படின்னா அடுத்த தடவை மில்லட் தோசை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு அதுவே சொல்லும். ஸோ அதனால் உங்களுக்கு ஹேபிட் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அடுத்த இந்த பிளேட்டை எப்படி நீ பெட்டர் ஆக்கலாம் அப்படின்றத சொல்லிடும். எல்லாம் ஒரு நிமிஷத்துலேயே சொல்லிடும். அது வந்து அந்த காலத்தில் நாங்கள் சாப்பிடும்போது ஃபோன்ஸ்லாம் கிடையாது. சாப்பிடும்போது ரெண்டு பேர் சுற்றி இருப்பாங்க. அது சுற்றி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இவ்வளோ சாப்பிடாத, இதுக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பிடு. அதை வந்து இப்போ டெக்னாலஜி சொல்கிறது. சாப்பிடும்போது பக்கத்தில் யாராவது உட்காத்தி வச்சு இதை சாப்பிடு, இது நல்லது உனக்கு, இது நல்லது இல்லை அப்படின்று சொல்கிறது டெக்னாலஜி யூஸ் பண்ணுறோம். அதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணால் அவுட்கம்ஸ் பிரமாதமாக இருக்குது. பேஷண்ட்ஸுக்கு, அவங்க கேன்சர் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, டயபிட்டிஸ் பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, அவுட்கம்ஸ் பிரமாதமாக இருக்குது. அது உடனே வரதுனால அவங்களுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன், இமீடியட்டாக ஒரு சந்தோஷம், ஓ நம்ம நான் கரெக்டாக தான் சாப்பிட்றோம் அப்படின்றது ஒரு இமீடியட்டாக ஒரு சந்தோஷம் வந்துடுறது. அது வந்து அவங்களுக்கு முக்கியம். அந்த இமீடியட் சந்தோஷம் வரதுனால திரும்பி திரும்பி அமுச்சிக்கிட்டே இருப்பாங்க ஒரு ஒரு பிளேட்டையும். ஸோ இதான் டெக்னாலஜி. இதுதான் நாங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுறோம். அந்த ஆப்லேயே ஈட் ஜிபிடின்னு ஒன்று இருக்குது, சாட் ஜிபிடி மாதிரி அது. ஆனால் ஈட் ஜிபிடியில் என்ன வித்தியாசம்னா, உங்களை பற்றி எங்களுக்கு எல்லாமே தெரியும். சாட் ஜிபிடிக்கு உங்களை பற்றி எல்லாம் தெரியாது. உங்களோட வெயிட் என்ன, ஹைட் என்ன, உங்களோட வயசு என்ன, உங்களோட எக்ஸிஸ்டிங் கண்டிஷன் என்ன, அலர்ஜிஸ் என்ன, எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் நீங்கள் இப்போ ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்றாப்புல ரெஸ்பான்ஸ் கொடுக்கும். அதே கேள்வி நான் கேட்டேன்னா எனக்கு ஏற்றாப்புல ரெஸ்பான்ஸ் கொடுக்கும். அதனால் ரொம்ப ஹைப்பர் பர்சனலைஸ்டும் போகும், ஹைப்பர் பர்சனலைஸ் ரெஸ்பான்சஸாக வரும். அதுவும் ஆப்லேயே இருக்குது. இது எல்லாம் சேர்த்து போட்டு எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் பேஷண்ட்ஸுக்கும் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவுட்கம்ஸ் பிரமாதமாக இருக்குது. எல்லாமே நான்வெஜ்ஜு வெஜ்ஜு எதுவுமே பிரச்சனை கிடையாது. எல்லாம் ட்ரெயின் பண்ணிருக்கோம். அதாவது எங்களுடைய டேட்டா பேஸில் முப்பத்தி ரெண்டு மில்லியன் ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குது. முப்பத்தி ரெண்டு மில்லியன் முப்பத்தி ரெண்டு மில்லியன்னா முந்நூற்றி இருபது லட்சம், மூணு மூணு கோடி இருபது லட்சம் ஃபுட் ஐட்டம்ஸை நாங்கள் ட்ரெயின் பண்ணிருக்கோம். அப்படின்னா எவ்வளோ ட்ரைனிங் ஆயிருக்குன்னு பாருங்கள். ஸோ நீங்கள் எந்த ஃபுட் ஐட்டம் அனுப்பிச்சாலும் எங்களால் திரும்பி அதுக்கு பதில் சொல்ல முடியும்.
சாதாரணமாக ஒருத்தர் வீட்டில் இருக்கும்போது.
அவங்களுக்கு இந்த ஆப்பை எப்படி எப்படி டவுன்லோட் பண்ணிக்கிறது?
இந்த ஆப் ஸ்டோருக்கு போகலாம், ப்ளே ஸ்டோருக்கு போகலாம், ட்வீக் அண்ட் ஈட் ட்வீக் and ஈட்டுன்னு search பண்ணால் அந்த ஆப் வந்துடும். நீங்கள் டவுன்லோட் பண்ணலாம், ஃப்ரீயாக யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், பட் you ஃப்ரீயாகவும் யூஸ் பண்ணலாம்.
இல்லை, இது வந்து நீங்கள் டாக்டர் சொல்கிற மாதிரி அட்வைசபிளாக இருக்குமா இது?
ஆமாம், அட்வை அதாவது நியூட்ரிஷனிஸ்ட் தான் ரொம்ப முக்கியம். சாப்பாடுன்றதெல்லாம் நியூட்ரிஷனிஸ்ட் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் டைரெக்டாக லோட் லோட் பண்ணிங்கன்னா ஒரு பர்சனலைஸ் நியூட்ரிஷனிஸ்ட் வேணும்னா நாங்கள் அசைன் பண்ணுவோம். எங்ககிட்ட நியூட்ரிஷனிஸ்ட் வேலை பண்ணுற நியூட்ரிஷனிஸ்ட் உங்ககிட்ட பேசுவாங்க, கன்சல்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஏற்றாப்புல ஒரு டயட் பிளானை ஆப்லேயே போட்டுருவாங்க. அந்த ஆப்லேயே டயட் பிளானை போட்டுருவாங்க. நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்ப வேண்டியது தான். அது வந்து டயட் பிளானும் இதுவும் எப்படி என்ன சிங்கப் ஆகுதுன்றது ட்ரெண்ட் மாதிரி காட்டி ஒரு ஒரு வாரம் உங்ககிட்ட ஃபோனில் பேசி நல்லா போயிட்டுருக்கு, சிலது சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சேஞ்ச் பண்ணுவாங்க, ரிவ்யூ பண்ணி. அது பண்ண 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 அவுட்கம்ஸ் பெட்டர் ஆகிட்டே இருக்கும்.
உங்கள் பேர்?
நாராயணன், ஏன்னா நான் தான் சிஇஓ ஆஃப் ட்வீக் அண்ட் ஈட்.